வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, தோசை, இட்லி, அதே போல் சாதத்துக்கூடியும் பிசைஞ்சு சாப்பிடக்கூடிய அருமையான சைட் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சுவையான வெங்காய தொக்கு தாங்க செய்ய போகிறோம் இன்றைக்கி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காய தொக்கு எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். வெங்காய தொக்கு செய்யறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பேனை ஹீட் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா இந்த எண்ணெயில் ஃப்ரை ஆகி வரட்டும். இப்போ எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து 5 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் 5 to 6 பூண்டு பற்கள் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போது 5 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த வெங்காயத்திலே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் ரொம்பவே நல்லா வதங்கி வந்துருச்சு. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு ரொம்ப நாள் வச்சுக்கலாம் இந்த வெங்காயத்தொக்கை. ஒன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணால் 4 to 5 நாள் வந்து இந்த வெங்காயத்தொக்கு கெட்டு போகாது. அதுக்கு இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். பாருங்கள், சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்குவோம். அவ்வளோதான். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சியில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயே கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காய விழுது வந்து நல்லா இந்த எண்ணெயிலே வதங்கி வரணும். கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு கலரெல்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரொம்பவே சுவையான வெங்காய தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது சாதத்து கூட சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.